ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசின் பாதுகாப்புத்துறையின் கீழ் இயங்கும் சென்னை ஆவடியில் அமைந்துள்ள என்ஜின் தொழிற்சாலையில் வந்து காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுற ஆர்வமுள்ள விருப்பமுள்ள நபர்கள் வந்து 31/10/2025க்குள்ள விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும், ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். இதுக்கான துறைகள் பார்த்துடலாம். என்ஜின் ஃபேக்ட்ரி காலி பணியிடங்கள் வந்து 20. என்னென்ன வேலை அப்படின்னா, ஜூனியர் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர். விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்தீங்கன்னா தபால் மூலம் விண்ணப்பிக்கணும். கடைசி தேதி வந்து 31/10/2025. வேலை எங்கே அப்படின்னா சென்னை ஆவடியில். எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு பார்த்துடலாம். ஜூனியர் மேனேஜருக்கு வந்து 13 வேகன்சி இருக்குது. அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து 7 வேகன்சி இருக்குது. ஜூனியர் மேனேஜருக்கு வந்து டிப்ளமோ, பிஇ, பிடெக்கு, எல்எல்பி முடிச்சிருக்கணும். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு எம்பிஏ முடிச்சிருக்கணும், பிஇ, பிடெக் முடிச்சிருக்கணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிஸ்க்கு வந்து மேலும் 5 ஆண்டுகள் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஜூனியர் மேனேஜருக்கு வந்து 30,000 சம்பளம், அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து 40,000 சம்பளம். இதுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு தான் ஆள் எடுப்பாங்க. அதாவது இதுக்கு வந்து தேர்வு கட்டணம் வந்து எஸ்சி எஸ்டி பெண்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கிடையாது. மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு வந்து 300 ரூபா வந்து கட்டி நீங்கள் பே பண்ணிக்கணும். பெண்கள் வந்து எஸ்சி எஸ்டி பெண்கள், மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து கல்வி கட்டணம் கிடையாது, அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் கிடையாது. மற்றவங்களுக்கு வந்து 300 ரூபா பே பண்ணணும். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு நான் கீழே கொடுக்குற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு தபால் மூலமாக தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த மாதிரி உங்களுக்கு பயனுள்ள வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.